வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மீட்கப்பட்ட தடய பொருட்கள், ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் செம்மணியில் புதைப்பு, சாடும் மொட்டு கட்சியின் முக்கிய புள்ளி. யாழில் கூடிய தமிழரசின் அரசியல் குழு. தேசபந்துவிற்கு எதிராக கூடுகிறது நாடாளுமன்றம், பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. இலங்கை ஏதிலிகளுக்கு இந்திய கடவு சீட்டு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. நாடாளுமன்ற ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் உயிர் மாய்ப்பேன், முன்னாள் எம்பி பகிரங்கம். செம்மணி மயானம் அருகாமையில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் மீட்கப்பட்ட தடய பொருட்களை அடையாளம் காட்ட ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்களிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் யாழ் நீதவான் நீதிமன்றினால் விடுக்கப்பட்டுள்ள கட்டளையை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனம் காணப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளில் இதுவரை மீட்கப்பட்டுள்ள தடய பொருட்கள் பொதுமக்களால் அடையாளப்படுத்தப்படுமாக இருந்தால் அவற்றை அடிப்படையாக கொண்டு உண்மைகளை கண்டறிவதற்கான விசாரணைகளை கோர முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், செம்மணியில் மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் பின்னணியிலுள்ள இனப்படுகொலை சம்பவங்களை எண்பிப்பதற்கு அங்கு நடைபெற்று வரும் அகழ்வு பணிகளில் மீட்கப்பட்ட தடய பொருட்கள் உரியவர்களின் உறவினர்களால் அடையாளம் காட்டப்பட வேண்டும். ஆகவே தடய பொருட்களை இனங்காட்ட வேண்டியதன் அவசியம் உணர்ந்து தங்களின் உறவுகளும் செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதிர்வரும் 2025-8-5 திகதி மாலை 1:30 மணி முதல் 5 மணி வரை யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் காட்சிப்படுத்தப்படும் தடய பொருட்களை அடையாளம் காட்ட வருகை தந்து இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணைக்கான கோரிக்கைக்கு வலுச்சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார். விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டவர்களே செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மேலும் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை இராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படும் போது அவர்களை சிறைச்சாலையில் ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக அடைக்காமல் வீட்டுக் காவலில் வைக்க முடியும். ஆனால் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் தளபதி ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக சிறை கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளார். கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் தான் கடற்படையின் முன்னாள் தளபதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காகவா முப்படைகளின் முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்படுகிறார்கள் என்ற சந்தேகம் காணப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பினர் சித்திரவதை முகாம்களை நடத்தினர். விடுதலை புலிகள் அமைப்பில் இணைவதற்கு இணக்கம் தெரிவிக்காத தமிழர்களை படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியற்குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மார்டின் வீதியிலுள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் நடைபெற்றது. இதன்போது கட்சியின் பிரச்சினை தீர்வு தொடர்பான விடயங்களை கையாள என கட்சியினால் தெரிவு செய்யப்பட்ட 7 பேர் கொண்ட குழுவும் ஒன்று கூடி பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடின. கூட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறும்போது ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கொழும்பில் தங்கியிருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் அன்று பிற்பகல் வாக்கெடுப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையியற் கட்டளைகளின்படி இந்த பிரேரணை நிறைவேற்றப்படுவதற்கு மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அரைவாசி பேரான 113 பேர் போதுமானவர்கள். நாடாளுமன்றத்தின் அமைப்பை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணை நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறித்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் சபாநாயகர் ஜனாதிபதிக்கு அறிவிப்பார் எனவும் அத்தகைய அறிவிப்பிற்கு பிறகு ஜனாதிபதி அரசியலமைப்பை சபைக்கு காவல்துறை மா அதிபர் பதவிக்கான பரிந்துரையை பரிந்துரைப்பார். இந்த நாட்டில் ஒரு காவல்துறை மா அதிபர் நாடாளுமன்ற தீர்மானத்தால் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறையென சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான தவறான நடத்தை குற்றச்சாட்டுக்களை விசாரித்த 3 பேர் கொண்ட நாடாளுமன்ற குழு அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் குற்றவாளி என்று அறிவித்து அவரை சேவையிலிருந்து நீக்க பரிந்துரைக்கிறது. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றத்தில் நிகழ்ச்சி நிரலில் வைக்கப்படும். இது தற்போது நாடாளுமன்றத்தின் ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளது. 5 முழு நாட்களுக்கு ஒழுங்கு புத்தகத்தில் இந்த பிரேரணை வைக்கப்பட்ட பிறகு எந்த நாளிலும் அதை பற்றி விவாதிக்கலாம் என்று நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளைகள் கூறுகின்றன. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணைக்கு ஆதரவாக 3 முக்கிய கட்சிகள் ஏற்கனவே வாக்களிக்க முடிவு செய்துள்ளன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவையே அந்த கட்சிகளாகும். அத்துடன் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதத்தின் போது நாடாளுமன்றத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்த நாடாளுமன்ற தலைவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் பிறந்த நாடற்றவர் என்ற நிலையிலுள்ள இலங்கை tamil ஏதிலிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை மேல் நீதிமன்றத்தின் மதுரை கிளை மத்திய அரசாங்கத்திற்கு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தனது விண்ணப்பத்தை பரிசீலித்து இந்திய கடவுச்சீட்டை வழங்குமாறு மத்திய அரசிற்கு உத்தரவிடக் கோரி 2024இல் இலங்கையின் ஏதிலி ஒருவர் தாக்கல் செய்த மனுவை விசாரணை செய்தபோதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு இந்திய குடிமக்கள் அல்லாதவர்களுக்கு கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணத்தை வழங்க மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிப்பதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதேவேளை தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ்வு முகாமிலுள்ள 60க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தங்களது நாட்டிலிருந்து 10 நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் அல்லது விசாக்களை புதுப்பிக்க வேண்டும் என்று இந்திய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் பரமத்தி வேலூரில் உள்ள காவல்துறை அவர்களுக்கு இது தொடர்பில் எழுத்துப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் தான் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துக் கொள்வதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக தெரிவித்துள்ளார். சமூக வலைதளம் ஒன்றில் பதிவொன்றை வைத்து அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எனது நாடாளுமன்ற ஓய்வூதியத்திலிருந்து கிடைக்கும் ரூபாய் 68,000 கொண்டு வாழ்க்கையை நடத்தவே நான் சிரமப்படுகிறேன். வாடகை, மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் மற்றும் மருந்துகளுக்கு பணம் செலுத்திய பிறகு உணவு மற்றும் பிற தற்செயலான செலவுகளுக்கு ஒரு நாளைக்கு சுமார் ரூபாய் 700-800 மட்டுமே என்னிடம் உள்ளது. என்னைப் போலவே JVP, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் tamil கூட்டணியைச் சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் உள்ளனர் என தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி மயானத்திற்கு அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மீசாலை கிழக்கு மீசாலை பகுதியைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணசாமி லிங்கேஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 28ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டிருந்தார். இதன்போது செம்மணி மயானத்திற்கு அருகாமையில் வீதியால் சென்ற துவிச்சக்கர வண்டியை முந்துவதற்கு முயற்சித்த வேளை துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்த நிலையில் படுகாயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டனர். துவிச்சக்கர வண்டியில் சென்றவர் சிகிச்சையின் பின்னர் வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.